Y D M one அப்படின்னு ஒரு class engine. Y for metre gauge, D for diesel, M for mixed traffic, அதாவது டீசல் ஹைட்ராலிக்ஸ். இப்போ இந்த மியூசியமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டீம் கிரேன்ஸ் இருக்கு. அதாவது நீராவியால் யூஸ் பண்ணக்கூடிய கிரேன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கு. இது வந்து எப்போ தயாரிக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்து ரான்சம்ஸ் அண்ட் ரேப்பியர் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்துல உள்ள ஒரு கம்பெனி மூலமாக இது வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது, ஐசிஎஃப் மியூசியம். இது இது வந்து ஒரு பாப்புலரான ஒரு பிளேஸு. குறிப்பாக வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மெயினான ஒரு அட்ராக்ஷனான ஒரு இடம் தான். இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, Chennai railway museum. I mean Chennai rail museum. So இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். இதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ ஐசிஎஃப் தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஃபேக்ட், இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் ரயில்வே கம்பார்ட்மெண்ட்ஸை வந்து இவங்க தயாரிக்கக்கூடிய ஒரு இடம், கவர்மெண்ட் பேஸ்டு ப்ராப்பர்ட்டி. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பெரம்பூரில் இருக்குது. பெரம்பூரில் நீங்கள் வந்து உள்ளே வந்து நுழையணும் அப்படின்னா நீங்கள் இந்த மியூசியம்குள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணும். இந்த டிக்கெட்டுடைய சார்ஜஸ் வந்து வெறும் forty rupees per adult. But child அப்படின்னா அதுக்கான கன்செஷன் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸ்னால் டெஃபினட்டாக கன்செஷன் உண்டு. ஸோ டிக்கெட்டை வாங்குகிறோம், வாங்கிட்டு இப்போ வந்து உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்து, அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ரயில்வேவுடைய உதிரி பாகங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாகங்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் பண்ணியிருப்பாங்க. சிற்ப வடிவங்களில் நிறைய அனிமல்ஸு, கார்ட்டூன் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேரக்டர்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து நுழைஞ்ச உடனே வந்து நம்மளை டக்குன்னு வந்து கவரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம கடந்து அடுத்த ஸ்டெப்பில் நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த மியூசியம்குள்ளேயே டைரெக்டாக போகிறோம். டைரெக்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி பண்ணி வச்சுருக்காங்க, ஏர் கண்டிஷன்டாக இருக்கும். உள்ளே நீங்கள் போனீங்கன்னா நிறைய ரயில் மாடல்ஸ், அதாவது என்ஜின் மாடல்ஸ் வந்து அந்த காலம் அந்த அதாவது அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரயில் மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளாஸ் என் என்க்ளோஷர்ஸில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதை காட்டிலையும் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் போட்டு ஃப்ரேம் பண்ணி அந்த என்ஜினுடைய டீட்டெயில்ஸு, கான்ஃபிகரேஷன்ஸ், எந்த காலத்தில் வந்துச்சு, எந்த காலத்து எவ்வளோ நாள் ஓடுச்சு, எத்தனை வருஷம் வந்து அதனுடைய ஸ்டேட்டஸ் வந்து இயங்குச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்குறதே உங்களுக்கு ஒரு அழகான மெமரிஸை வந்து க்ரியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு விஷயம் இருக்கும். ஸோ இதை கடந்து நீங்கள் அடுத்து வந்தீங்கன்னா ரயில் என்ஜின் சம்மந்தப்பட்ட ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். அதாவது ஃபார் எனக்கு பெருசாக வந்து இதை நான் சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய டெக்னிக்கல் இன்வால்மெண்ட் இருக்கும். பட் ஒரு என்ஜின் அப்படின்னா அந்த என்ஜினுடைய உதிரி பாகங்கள் என்ன, அத்தியாவசிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு தனி அலாட்மெண்ட் இருக்குது. அது அது எல்லாம் தாண்டிட்டு நீங்கள் திரும்ப வந்து இன்னொரு செக்மெண்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த பழைய டைம் மிஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் கூட, அதாவது ஒரு hundred hundred and twenty years thirty years old time machines கூட திரும்ப வந்து அவங்க வந்து ரெனோவேட் பண்ணி அதை திரும்ப வந்து இயக்கி அவங்க ஒரு சின்ன என்க்ளோசர் போட்டு அதையும் வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். நான் ஒன்ஸ் அகெயின் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு பின்னாடி, அதாவது ஒவ்வொரு பொருள் நம்ம வந்து பார்க்கக்கூடிய பொருட்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விஷயங்களை வந்து நம்ம அதனுடைய ஸ்டோரி எடுத்து நம்ம பேச போகிறோம். ஸோ அதை பேசுகிறதுக்காண்டி நான் வந்து இந்த இன்ட்ரோ வந்து உங்களுக்கு ஐ மீன் இந்த விஷயத்தை ஒரு இன்ட்ரோவாக கொடுக்குறேன். இதை கடந்து நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். பட் இதை கடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா ஒன்று இருக்குது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. நான் Jude, welcome to the Blue Ocean Traveller. Patent number four eight zero, இது வந்து ஒரு முக்கியமான நம்பர். இது ஏன் அப்படின்னா இந்த பேட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டீம் பவர் அக் என்ஜினை வந்து அக்ரிகல்ச்சரில் பயன்படுத்த வழங்கப்பட்ட முதல் பேட்டன்ட் முதல் பேட்டன்ட். ஸோ இதுக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இந்த பேட்டன்ட் வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஜான் ஃபவுலர் அப்படின்றவருக்கு வந்து வழங்கப்படுது. எப்போ வழங்கப்படுது அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில்.
ஸோ இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஜான் ஃபவுலர் இப்போ வந்து அந்த கேரக்டரை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, இவருக்கு இது ஏன் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த டைமில் முதல் முதலாக வந்து நீராவிய இதுக்கும் விவசாயத்துக்கும் வந்து நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவருடைய ரிசர்ச்சில் வந்து அவர் வெளியே கொண்டு வர்றாரு. இந்த ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாற்றங்கள், ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ், அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது டேர்ன் ஓவர் வந்து அதிகமாக வரக்கூடிய அளவுக்கு வந்து இது ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் உள்ள ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஜான் ஃபவுலரை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியும் சொல்லிடுறேன். இவர் வந்து ஒரு பேசிக்லி வந்து இவர் ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுலர் வந்து இந்த ஆராய்ச்சியில் வந்து அவர் இறங்கக்கூடிய ஒரு காரணம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவரை வந்து எது வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுது, எது வந்து தூண்டுது அப்படின்னா, ஒரு நாள் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் இருக்கிறது வந்து லண்டன், இங்கிலாந்தில் இருக்கார். இங்கிலாந்துலேருந்து அவர் கிளம்பி அயர்லாண்டுக்கு போகிறார். அயர்லாண்டுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ஜென்ரல் விசிட்டுக்கு தான் போகிறார். அப்படி போகிறப்போ வந்து அவர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அயர்லாண்டில் நிறைய உருளைக்கிழங்கு வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேதி கூட வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காய். அதனுடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலையும் வந்து உருளைக்கிழங்குடைய தேவை நமக்கும் வந்து நாளடைவில் வந்து ரெக்குயர்மெண்ட் கூடிக்கிட்டு தான் போகுது. ஸோ இந்த உருளைக்கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன இடத்துலேயே வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ இவர் பார்க்குறாரு, சின்ன இடத்துலயே இவ்வளோ நல்ல விவசாயம் பண்ணுறாங்களே, இதே இது வந்து பார்த்தோன்னா சுற்றி நிறைய இடம் இருக்கே, இதை வந்து ஏன் இவங்க விவசாயம் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரிசர்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறாரு. அப்படி ஒரு ரிசர்ச் கண்டக்ட் பண்ணுறப்போ அவர் என்ன பார்க்குறாருன்னா, அந்த யூஸ் பண்ணாத, அதாவது பயனற்று கிடக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து அவர் போய் பார்க்குறப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீர் வந்து தேங்கி இருக்கு, வாட்டர் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வாட்டர் வந்து லேண்டில் நிறைய இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறது கஷ்டம் அப்படின்றது ஒரு காமனான தியரி. இது இந்த காலம் இல்லை, அப்போ இருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதை வந்து அவர் பார்க்குறாரு. இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ரிசர்ச் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுது. அப்படி ஒரு ரிசர்ச் பண்ணுறது என்ன அப்படின்னா, அந்த மெயினான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒரு வடிகால் சிஸ்டம் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து வெளியேற்றிடலாம். இந்த நீர் வந்து வெளியேறினால் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா இந்த லேண்டை வந்து நம்ம அக்ரிகல்ச்சருக்கு வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிய வருது. அப்போது அவர் கண்டக்ட் பண்ண ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ரிசர்ச். ஒன்று இந்த வாட்டரை வெளியேற்றணும், இன்னொன்று வந்து இந்த சாயில் வந்து இந்த அக்ரிகல்ச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி பேரலாக ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் கேட்ட வேலிட் பாயிண்ட்ஸ் எல்லாமே கிடச்சிருச்சு. அப்போ தான் வந்து இவர் வந்து இவருடைய என்ஜினியரிங் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி டிசைன் பண்ணி கொண்டு வந்த என்ஜின் தான் இந்த ஃபவுலர் ப்ளவுயிங் என்ஜின். இது மூலமாக அந்த காலத்தில் நிறைய பேர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப க்ரோத் ஆச்சு, நிறைய பேர் பெனிஃபிட் ஆனாங்க, இதனால் நிறைய லாபமும் கிடைச்சிச்சு. ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒய்டிஎம் ஒன் அப்படின்னு ஒரு class engine. Y for metre gauge, D for diesel, M for mixed traffic, அதாவது டீசல் ஹைட்ராலிக்ஸ். இப்போ இந்த மியூசியமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டீம் கிரேன்ஸ் இருக்கு. அதாவது நீராவியால் யூஸ் பண்ணக்கூடிய கிரேன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. இது வந்து எப்போ தயாரிக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து ரான்சம்ஸ் அண்ட் ரேப்பியர் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்தில் உள்ள ஒரு கம்பெனி மூலமாக இது வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு.